இங்கே இருக்கின்ற சனீஸ்வர பகவான் திருநோக்கு சனீஸ்வரன் என்று பெயர். திரு என்றால் லட்சுமிக்கு பெயர். ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், பணப்பிரச்சனையானது இங்கே வந்து கண்டிப்பாக தீரும். அது அனுபவபூர்வமான ஒரு அம்பாலை வந்து பௌர்ணமி காலத்தில் மஞ்சள் சாத்தி, எட்டு மஞ்சள் சாத்தி வழிபடுகின்றவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியமானது இங்கே அம்பாள் தருகின்றால் அது இன்றைய அளவிலும் நடந்து கொண்டே இருக்கின்றது. இது ஒரு சிறந்த குழந்தை பாக்கியத்துக்கு பரிகாரமான ஸ்தலம். பதவி இழந்தவர்கள் எல்லோரும் இந்த தயாநிதீஸ்வரரை வந்து தரிசனம் செய்து கேட்ட வரங்களெல்லாம் தருகின்றவர். வாலி பல இடங்களிலே சிவபூஜை செய்திருக்கிறார். இந்த வடகுரங்காடு என்பது வாலி பூஜையை செய்த ஸ்தலம். இழந்த பலத்தை பெற்றதாக ஐதீகம். எல்லாத்தையும் விட இங்கே கல்லினால் வடிவமைக்கப்பட்ட நடராஜ பெருமான். இந்த நடராஜ பெருமானுக்கு ஆதி சிதம்பரம் என்று பெயர். இந்த ஸ்தலத்திலே வருகின்றவர்களுக்கு நல்ல விதமாக வழி அனுப்பி அவர்களுக்கு வேண்டிய வரங்கள்லாம் தருகின்றார் என்பதிலே எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. பதஜே ஹர ஹர மகாதேவா. விரும்பினாரே யசிவோ நாமரூபாபியாம் யா தேவி சர்வமங்களா தயோஹு சம்ஸ்ரணாதி நித்யம் சர்வதோ ஜெயமங்கலம். நீலமா மணிடத்த அரக்கனை இருபது கரத் தொடர்க வாலினார் கட்டிய வாலியார் வழிபட மண்ணு கோவில் என்று இந்த வடகுரங்காடுதுறை என்னும் திருத்தலம் வாலினார் பூஜை பண்ணப்பட்ட திருத்தலம். இந்த இடத்திலே வாலி வந்து வாளானது ஒரு கா யுத்தத்திலே அருந்து விடுகின்றது. அதனாலே அவனுக்கு பலம் பயிர் இழந்து விடுகிறான். அந்த காரணத்தினால் நாரதர் உபதேசப்படி இந்த இடத்திலே சிவலிங்கம் அமைத்து ஸ்தாபிதம் செய்து பூஜை செய்கின்றார். இழந்த பலத்தை பெற்றதாக ஐதீகம். இந்த இந்த திருத்தலத்திலே வீற்றிருக்கின்ற அம்பாலும் மிகவும் வரப்பிரசாதியான அம்பாள். இந்த அம்மனை வேண்டிதான் வீர சத்ரபதி சிவாஜியானவர் பிறந்தார் என்று ஒரு செவிவழி செய்தி இன்றைக்கும் உண்டு. இது தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்தை சார்ந்த கோவில் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்துக்கு உட்பட்ட கோவில் இது. இந்த தலத்திலே இந்த அம்பாளை வேண்டிக் கொண்டு வீர சிவாஜி சத்ரபதி சிவாஜியானவர் பிறந்ததாக ஒரு செவிவழி செய்தி உண்டு. இந்த அம்பாளை வந்து பௌர்ணமி காலத்தில் மஞ்சள் சாத்தி, எட்டு மஞ்சள் சாத்தி வழிபடுகின்றவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியமானது இங்கே அம்பாள் தருகின்றால் அது இன்றைய அளவிலும் நடந்து கொண்டே இருக்கின்றது. இது ஒரு சிறந்த குழந்தை பாக்கியத்துக்கு பரிகாரமான ஸ்தலம். அதே போல விவாக பாக்கியத்திற்கும் சிறந்த பரிகார ஸ்தலம். இந்த தலத்திலே இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரர் அவர் மிகவும் பிரசித்தமாகி கொண்டிருக்கின்றார். காரணம் என்னவென்றால் பிரிந்த தம்பதிகள், திருமண தடைகள் உள்ளவர்கள்லாம் வந்து இங்கே வந்து இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபட்டு அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தார்கள் என்று பக்தருடைய நம்பிக்கையானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. அவர்களும் இந்த அர்த்தநாரீஸ்வரரை இங்கே வழிபடுகின்றார். மேலும் இந்த தலத்திலே உத்தர காமிகாமப்படி மேற்கே எப்பொழுதும் எல்லா ஆலயத்திலையும் சில ஆலயங்களில் மட்டும் தவிர்த்து மற்ற ஆலயங்கள் எல்லாம் லிங்கோத்பவர் தான் இருப்பார். இந்த ஆலயத்தில் இதே போல திருக்கருகாவூர், நாதன் கோவில் சில இடங்களிலே அர்த்தநாரீஸ்வரர் மேற்கே இருக்கின்றார். இது உத்தரகாமிகாமப்படி அமைந்திருக்கிறதாக கூறப்படுகின்றது. இங்கே இருக்கின்ற சனீஸ்வர பகவான் அவருக்கு ஒரு சிறப்பு ஒன்று உண்டு. காரணம் என்னவென்றால் திருநோக்கு சனீஸ்வரன் என்று பெயர். திரு என்றால் லட்சுமிக்கு பெயர். இந்த இந்த சனீஸ்வர பகவானை லட்சுமி பார்ப்பதாகவும் ஆகையினாலே முக்கியமாக ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், பணப்பிரச்சனையானது இங்கே வந்து கண்டிப்பாக தீரும். அது அனுபவபூர்வமான ஒரு உண்மை பக்தர்களுக்கு. சமீபத்திலே அகஸ்திய விஜயம் என்கின்ற அவர்கள் வந்து இங்கே மாலைய பட்சத்திலே பித்ரு தினத்திலே காவேரி கரையிலே எல்லோரும் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து விட்டு இங்கே வந்து இறைவனை வந்து வழிபட்டு முக்கியமாக சனீஸ்வர பகவானை அந்த சனிக்கிழமையிலே வந்து ரேவதி நட்சத்திரத்திலே வந்து வழிபடுகின்றார்கள். அவ்வப்போது பக்தர்கள் வந்து இந்த சனீஸ்வர பகவானை வந்து வழிபட்டு அவர்களுக்கு முக்கியமாக ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் என்று சொல்கின்ற அந்த பணப்பிரச்சனையானது, தரித்திரமானது, கடன் தொல்லையானது நீங்குகின்றது. இப்படி பல்வேறு இந்த சனீஸ்வர பகவானுக்கு திருப்பெயர் தனசனீஸ்வரன் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு பக்தர்களுடைய கோரிக்கைகள் இந்த சனீஸ்வர பகவான் நிறைவேற்றி தருகின்றார். எல்லாத்தையும் விட இங்கே கல்லினால் வடிவமைக்கப்பட்ட நடராஜ பெருமான், இது எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு. தனி மண்டபமாக தனி சன்னிதாக பதினாறு கால மண்டபத்திலே இங்கே வீற்றிருக்கின்றார். இந்த நடராஜ பெருமானுக்கு ஆதி சிதம்பரம் என்று பெயர். இங்கே நடராஜருக்கு வருடந்தோறும் ஆறு அபிஷேகம் நடைபெறும். அதிலே முக்கியமாக திருவாதிரை அன்று சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள், வீதி புறப்பாடு, திருவூடல் உற்சவமானது நடைபெறும். மாலை நேரத்திலே நாட்டியாஞ்சலிகள் எல்லாம் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. பதவி இழந்தவர்கள் எல்லோரும் இந்த தயாநிதீஸ்வரரை வந்து தரிசனம் செய்து, வேலை இல்லாதவர்கள், புத்திரர்கள் பிறப்பதற்காக மக்கப்பேர் என்று சொல்வார்களே, அந்த பாக்கியம், குழந்தை பாக்கியம் இங்கே நிறைய பேருக்கு இந்த இறைவன் அருள்கின்றார். கேட்ட வரங்களெல்லாம் தருகின்றார். ஏன்னா பேருக்கேற்ற தெய்வம்னு நாங்கள் அடிக்கடி நாங்கள்லாம் சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த இறைவன் இந்த தயாநிதி என்ற பெயர். அதே போல் தட்சிணாமூர்த்தி வேலை உத்தியோகம் கிடைப்பதற்கு, புத்திர பாக்கியத்திற்கு என்று நிறைய இந்த ஸ்தலத்திலே வந்து தரிசனம் செய்தாலே போதும். சம்பந்த பெருமான் அவரை வந்து நினைச்சாலே போகிறோம் அப்படின்னு சொல்கிறார். இங்கே இருக்கின்ற அத்தனை முகூர்த்தங்களும் பல்வேறு காலங்களிலே வடிவமைக்கப்பட்ட ஸ்தலம். மேலும் சிட்டுக்குருவி இந்த இடத்தில் உள்ள இறைவனை வந்து தவறாமல் பூஜை செய்தது, அதற்கு முக்தி கொடுத்தார். அதனாலே சுவாமிக்கு சிற்றிலிங்கநாதர் என்ற பெயர். காரண பெயர்கள் நிறைய. வாலி பூஜை செய்தனால் வாலிநாதர் என்றும், கொலையை வணங்கி சாட்சி சொன்னதனால் கொலை வணங்கிநாதர் என்றும், சிட்டுக்குருவி பூஜை செய்து அதற்கு மோட்சம் அருளிய காரணத்தினால் சுவாமிக்கு சிற்றிலிங்கநாதர் என்றும், இயற்பெயர் தயாநிதீஸ்வரர், அம்பாவுடைய திருநாமம் ஜடாமுகுட நாயகி. இந்த ஜடாமுகுட நாயகி இதே அழகு சடைமுடியம் என்று தமிழிலே கூறுகின் கூறுகின்றார்கள். இங்கே மற்றொரு சிறப்பு என்ன என்றால், கர்ப்பிணி பெண் இந்த தலத்தில் யாத்திரையாக வருகின்ற பொழுது அந்த அம்மா செட்டியார் குலத்தை சேர்ந்தவர்கள் தனது கணவனோடு யாத்திரையாக வருகின்றார். உச்சி வேளையிலே தாகம் மிகவும் வாட்டி எடுக்கின்றது அந்த அம்மாவை. அவர் கணவன் இந்த தலத்தில் வந்து அமர்ந்து விடுகின்றார். அதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியவில்லையே, தாகம் தீர்ந்தால் போரும் என்ற ஒரு கட்டம் வருகின்ற பொழுது அவர் தண்ணீர் எடுப்பதற்காக காவேரியில் போய் கொண்டு வருவதற்காக செல்கின்றார். அதுக்குள்ளே பெயருக்கேற்ற தெய்வம் என்று சொன்னேனே, அந்த தயாநிதீஸ்வரர் மரம் ஏறும் தொழிலாளியாக மாறி அந்த அவர் எப்படி உருவம் எடுத்திருக்கிறார்களோ இதை புடைப்பு சிற்பமாக இந்த சுவாமியுடைய விமானத்திலே தென்கோபுர தட்சிணாமூர்த்தி மேலே அது இருக்கின்றது. அந்த மரையேறும் தொழிலாளியாக மாறி இளநீயை சீவி அந்த அம்மாவுக்கு தாகத்தை தணிக்கிறார். ஒரு இரண்டு மூன்று இளநீயை சாப்பிட்டவருக்கு அந்த அம்மா கண்ணாழ்ந்து விடுகின்றார், சாமி மறைந்து விடுகின்றார். கணவன் வந்து தண்ணியை கொடுத்து எழுப்புகின்ற பொழுது கீழே இளநீ கிடக்கின்றது, தென்னை மரமும் உயர்ந்து நிற்கின்றது. இவ்வளோ குறுகிய காலத்தில் எப்படி வந்து உங்களுக்கு யார் தண்ணி தாகம் தீர்த்தார் என்ற பொழுது சிவபெருமான் கையால் சாப்பிட்டதுனால இந்த அம்மாவுக்கு ஞானம் வந்து சிவபெருமான் தான் கொடுத்தார் என்று சொல்கின்றார். அவனுக்கு நம்பிக்கை இல்லை.
இறைவனாவது வருதாவது அவர் எண்ணெய் தந்து சீவி தந்தாவது அப்படின்னு சொல்கின்ற பொழுது இதுக்கு என்ன சாட்சின்னு அந்த கணவன் கேட்கின்றார். அந்த அம்மா சாமி பார்த்து வேண்டுகின்றால் இறைவன் கொலையை வணங்கி சாட்சி சொல்கின்றார். அதனால் சுவாமிக்கு தென்னங்குலையை வணங்கி சாட்சி சொல்கின்றார். அதனால் சுவாமிக்கு கொலை வணங்கிநாதர் என்ற பெயர். இன்றைக்கும் அந்த தென்னை மரமானது சாய்ந்துதான் இருக்கின்றது. அது ஒரு வரலாற்று உண்மை. அது இந்த தலமானது கிட்டத்தட்ட ராமாயண காலத்தில் ஏற்பட்டது என்று சொல்லலாம். பின்னாடி வந்த மன்னர்கள் பல்வேறு விதமான திருப்பணிகளெல்லாம் செய்திருக்கின்றார்கள். வாலி சுக்ரீவர்கள் ராமாயண காலத்தில் உள்ள வானர அரசர்கள். இருவருக்கும் ஒரு காலத்தில் சண்டை வருகின்ற பொழுது வாலிக்கு என்ன ஒரு பலம் என்பது இந்த தேவார திருப்பதியிலே சம்பந்த பெருமான் சொல்கின்றார். நீலமா மண்ணித்த அரக்கனை இருபது கரல் தொடங்க வாலினார் கட்டிய என்று சொல்கின்றார். அந்த ராவணன் சாதாரணப்பட்டவன் அல்ல. இதுக்கு ஒரு நிகழ்ச்சி உண்டு. ஒன்று, ராவணனோடு போரிடுகின்ற பொழுது முதுகிலே ஒரு தழும்பு மாரி அதுக்கு ஒரு பொன் போட்டு ஒரு அடையாளம் செய்திருக்கிறார் இந்த ராவன் முதுகு பின்னாடி. லக்ஷ்மணன் வந்து விபீஷணன் வந்து ராவணனை பிரிந்து இவர்களிடம் சேர்ந்த பொழுது லக்ஷ்மணன் சொல்கின்றார், உனது அண்ணா என்ன கோழையோ, புறமுது காட்டி ஓடிவிட்டாரோ ஏதாவது யுத்தத்தில் அப்படிங்கின்ற பொழுது அவன் அதை மறுக்கிறான். எங்கள் அண்ணா தவறு செய்தவர் தான், இருந்தாலும் அவர் மாபெரும் வீரர். ஐராவதத்தோடு சண்டையிட்டு அந்த ஐராவத்துடைய தந்தமானது மார்பிலை பாய்ந்து பின்னாடி வந்துதான், அந்த தழும்புதான் அது என்று தன்னுடைய அண்ணாவுடைய பெருமையை விபீஷணன் லட்சுமணனுக்கு கூறுகின்றார். அப்படிப்பட்டவன் வாலி கைலாய மலையே பெயர், அப்படிப்பட்டவன் ராவணன் கைலாய மலையே பெயர்த்தவன். அவ்வளோ பலமுள்ள ராவணனை தன்னுடைய வாளினால் கட்டினார் அப்படின்னு வாலியார் இந்த சம்பந்த பெருமான் இந்த திருப்பதிகத்திலே பாடி சொல்லுகின்றார். நீலமா மணித்த அரக்கனைன்னா ராவணனுக்கு பெயர். இருபது கரங்கள்னு சொல்கிறார். அவனுக்கு இருபது கையா. அப்படிப்பட்ட அந்த ராவணனை தன்னுடைய வாளினால் கட்டினார். ஏனென்றால் சிவபூஜை செய்கின்ற பொழுது வாளை நீட்டிக்கொண்டு சிவபூஜை செய்த கடற்கரையில் அது வாலி நோக்கம் என்று சொல்கின்றார்கள். வாலி பல இடங்களிலே சிவபூஜை செய்திருக்கிறார். இந்த இடத்திலே வடகுரங்காடுதுறை, வாலிகண்டாபுரம், வாலீஸ்வரர் என்று நிறைய இடங்களிலே ராமேஸ்வரத்திலும் அவர்களெல்லாம் பூஜை செய்திருக்கிறார்கள். இந்த வடகுரங்காடு என்பது வாலி பூஜையை செய்த ஸ்தலம். இது இதுவும் பாடல் பெற்ற ஸ்தலம். காவிரியுடைய வடகரையுடைய நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்தலம்.
இதே போலவே தென்குரங்காடுதுறை அநேகமாக மக்களுக்கு வந்து அந்த அந்த ஆடுதுறை என்பதுதான் பிரசித்தமாக தெரியும். அதுவும் சுக்ரீவன் பூஜை பண்ணது, அதுவும் சம்பந்த பெருமானால் பாடல்பட்டது. அது காவிரியினுடைய தொண்ணூற்றி நாலாவது ஸ்தலம். இரண்டுமே பாடல் பெற்ற ஸ்தலம் தான். சம்பந்த பெருமானால் பதினோரு பதிகம் பாடல் பெற்ற ஸ்தலம், வாலினால் பூஜை பண்ண ஸ்தலம். இந்த சுவாமிக்கு தயாநிதீஸ்வரர் என்று பெயர். இந்த திருநாமம் என்பது வேற எங்குமே இல்லாத, எந்த தலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த திருநாமம் தயாநிதீஸ்வரர். கருணைய இருப்பிடமாக அவர் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். ஆகினால்தான் சம்பந்த பெருமான் கடைசியிலே சொல்கின்றார், கோழையாய் அழப்பினும் கூடுவான் நீடுவான் உலகினூடே. இந்த பதிகத்தை ஒரு குழந்தை போல பாடினாலும் கூட அவருக்கு அருள்கின்ற கருணை கடலாக இந்த சிவபெருமான் வீற்றிருக்கின்றார். அதே போல நான் கோழையாகிவிட்டேன், என்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் கூட அது ஒரு தமிழ் அறிஞர் வந்து சொல்கின்றார், கோழையாக அழைப்பினும்னா என்னை கோழையாக இருக்கிறேன், என்னை காப்பாற்றுன்னு சொன்னால் கூட கண்டிப்பாக காப்பாற்றக்கூடிய ஒரு கருணை கடல் அது. இந்த காலத்திலும் அது நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கின்றது. காவிரியுடைய வடகர வடகுரங்காடுதுறை என்று இந்த ஸ்தலத்திற்கு பெயர். இதை ஆடுதுறை சிவங்கோவில் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இங்கே இரண்டு ஸ்தலங்கள் சிறப்பான ஸ்தலம். ஆடுதுறை பெருமாள் கோவில் என்ற பெயர். அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த ஸ்தலமானது கிழக்கே அரை கிலோமீட்டர் தூரத்திலே விஷ்ணு கோவில் மங்களா சாசனம் செய்யப்பட்ட பெருமாள் கோவிலானது அமைந்திருக்கின்றது. இங்கே சிவபெருமான் இந்த ஆலயத்துக்கு எதிர்ப்பா சற்று தொலைவிலே கொள்ளிட நதிக்கரையிலே பிரம்மங்கோவில் இருந்ததாக ஒரு ஐதீகம். காரணம், கூடலூர் என்று இந்த சமீபத்திலே இருக்கின்றது அந்த ஊர். மூன்று பேரும் இரண்யாட்சனை, இரண்யன், இரண்யாட்சன், இரண்யகசிபு என்று சொல்வார்களே, ராமர் ராமன் அந்த இரண்யன், இரண்யாட்சன், இரண்யகசிபு இவர்களை வதம் செய்வதற்காக மூன்று பேரும் சேர்ந்து ஆலோசனை செய்த இடம் என்று ஒரு செய்தியானது உண்டு. மேலும் இந்த ஆலயத்தில் இருக்கின்ற துர்க்கை அம்மன் மிகவும் வரப்பிரசாதியான அம்பாள். நவராத்திரி தோறும் விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் அர்ச்சனைகள்லாம் நடைபெறும். ஆடி வெள்ளிக்கிழமையானது இங்கே அம்பா துர்க்கைக்கு மிகவும் பிரசித்தமான வழிபாடானது. அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து விவாகம் வேண்டி வருகின்ற பெண்கள் எல்லோரும் இந்த துர்க்கை அம்மனை வழிபட்டு தன்னுடைய கல்யாண நிகழ்ச்சியானது நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த தலத்தில் இருக்கிற துர்க்கைக்கு சிறப்பு என்னவென்றால், இங்கே இருக்கின்ற துர்க்கையும் அந்த பெருமாள் கோவிலில் இருக்கின்ற விஷ்ணுவிற்கும் ஒரே மாதிரியான சக்கரம், அது பிரயோக சக்கரம் என்று சொல்வார்கள். அந்த சக்கரமானது எப்பொழுதுமே வட்ட வடிவிலே இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. புறப்படுகின்ற இந்த கையிலிருந்து வேகமாக புறப்படுகின்ற அவசரத்திலே இந்த சக்கரமானது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போலவே அங்கேயும் இந்த பெருமாளுக்கு அதை பிரயோக சக்கரம் என்று சொல்வார்கள். அப்படி இரண்டு பேரும் அண்ணா தங்கை இருவர்களும் வரம் தருவதிலே மிகவும் சிறப்பாக இந்த ஆலயத்தில் இருக்கின்றார். துர்கியானவர் திரிபங்க நிலைநிலத்தோடு சாந்தமான முகத்தோடு இருப்பது மிகவும் விசேஷமானது. அங்கேயும் பிரார்த்தனைகள், அந்த இங்கே இருக்கின்ற நிறைய மூர்த்தங்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பான ஒரு தெய்வம் என்று சொல்லலாம். மேலும் பிரதோஷ வழிபாடு, தை மாதத்திலே இறைவனுக்கு சங்காபிஷேகம், ருத்ராபிஷேகம், திருக்கல்யாணம் போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுகின்றது. எல்லா ஆலயத்திலும் நடக்கின்ற மாதந்தோறும் வழிபடுகின்ற கிருத்திகை, சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம் போன்ற வழிபாடுகள்லாம் இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்றது. மேலும் இந்த ஸ்தலத்திலே வருகின்றவர்களுக்கு இறைவன் அவ்வளோ கருணையாக புரிந்து அவர்களை நல்ல விதமாக வழியனுப்பி அவர்களுக்கு வேண்டிய வரங்கள்லாம் தருகின்றார் என்பதிலே எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. ஏனென்றால் பெயருக்கேற்ற இறைவன் இந்த தயாநிதி பெருமான் ஜடாமகுட நாயகி. இந்த தலத்தில் எல்லோரும் வந்து இறைவனை தரிசித்து எல்லா நன்மையும் பெற வேண்டுகிறேன். ஆலயத்திற்கு வருகின்றவர்கள் காலை எட்டு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு ஏழரை மணி வரை இந்த ஆலயம் தொடர்ந்து வழிபாட்டிற்காக திறந்திருக்கின் இருக்கின்றது. எனது திருநாமம் தியாகராஜ சிவம். இங்கே வருகின்றவர்களுக்கு ஒரு கோரிக்கை, இங்கே வருகின்றவர்கள் இந்த தொலைபேசி நம்பரை தொடர்பு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இங்கே அர்ச்சனை செய்வதற்கோ வேறு ஏதாவது பொருட்கள் வாங்குவதற்கோ இங்கே வசதி இல்லை. ஒரு இரண்டு கிலோமீட்டர் சென்று தான் எல்லா பொருட்களும் அர்ச்சனை பொருட்கள், ஒரு தேங்காய் வாழைப்பழம் வாங்கினா கூட எல்லாரும் தொலைபேசியிலே முன்பாக தெரிவித்து அவர்கள் அவசியம் வந்து இந்த இறைவனை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.